Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து என்னோட tuition பற்றிய அனுபவங்களும் அதை பற்றிய டிப்ஸ் எல்லாமே தான். எப்படி ஒரு tuition எடுக்கிறது அப்படின்ட்டு. அன்றைக்கே நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், எனக்கு ஒரு 20 இயர்ஸ்க்கு மேலே tuition எடுக்கிறது அனுபவம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். எப்படி எடுக்கிறதுன்னு வீடியோ போடுங்க மேம்னு கீழே கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நான் எப்பயுமே என்ன சொல்கிறேன் அப்படின்னா, டீச்சர் வந்து ஒரு செகண்ட் பேரண்ட் மாதிரி. அவங்க குழந்தைங்கக்கிட்ட ரொம்ப அன்பாக இருக்கணும். அவங்களோட அந்த வீக்னஸ் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம அவங்கக்கிட்ட வந்து எப்படி படிக்க வைக்கிறது அப்படின்றத எல்லாமே முடிவு எடுக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு 10லேருந்து ஒரு 12 குழந்தைங்களை மட்டும்தான் நீங்கள் சேர்த்துக்கணும். மணி மைண்டடாக இருக்கக்கூடாது. அந்த 10 to 12 குழந்தைங்களை சிங்கிள் சிங்கிளாக நம்ம வந்து தனித்தனியாக கான்சென்ட்ரேட் பண்ணணும். அவங்கள டல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நம்ம முன்னால் உட்கார வச்சிடணும். கொஞ்சம் பிரைட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் பின்னால் உட்கார வைக்கணும். டல் ஸ்டூடெண்ட்ஸ் பார்வை வந்து எப்பயுமே நம்மக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம அவங்க மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே தான் நம்ம இருக்கணும். டியூஷனுக்குன்னு எப்பயுமே நான் ஒரு அட்டண்டன்ஸ் வந்து நோட் போட்டுடுவேன். அதுலேயே வந்து அவங்களோட நேம் எழுதிட்டு அவங்களோட பேரண்ட் நேமு, அப்புறம் அட்ரஸ்ஸு, அவங்க கான்டாக்ட் நம்பர் எல்லாமே அதில் நோட் பண்ணி வச்சுடுவேன். அவங்க எந்த டேட்டில் சேர்ந்தாங்க, அவங்க எந்த டேட்டில் ஃபீஸ் தராங்க எல்லாமே வந்து நான் அந்த நோட்டில் வந்து நோட் பண்ணி வச்சுருவேன். யாராவது ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அதை டெய்லியுமே அட்டண்டன்ஸ் எடுக்கிற அந்த ஒரு ப்ராக்டிஸ் வச்சுப்பாங்க. நான் அதை வந்து ரீசெக் பண்ணிடுவேன். டியூஷனுக்குன்னு வந்து தனி நோட் அவங்க எடுத்துகிட்டு வரணும். அந்த தனி நோட்டில் தான் வந்து டியூஷனில் நம்ம என்னென்ன சொல்லி கொடுக்குறோம், அவங்க என்ன எழுதி காட்டுறாங்க எல்லாமே அதில் வந்து ரெக்கார்ட் ஆகிடும். நெக்ஸ்ட் டே வந்து பேரண்ட்ஸ் கிட்ட வந்து அவங்க வந்து அதை சைன் வாங்கிட்டு வந்து திரும்பி என்கிட்ட அவங்க அதை காட்டணும். டியூஷனுக்குன்னு தனி டைம் டேபிள் போட்டுடுவேன். டெய்லி வந்து ஒரு 2 சப்ஜெக்ட் கவர் ஆகிற மாதிரி டைம் டேபிள் அந்தந்த ஸ்டாண்டர்ட் வைஸ் வந்து போட்டு கொடுத்துடுவேன். அதில் கம்பல்சரியாக டெய்லி மேக்ஸ் இருக்கணும். மேக்ஸ் ஹோம்ஒர்க் இருந்தால் மட்டும் டியூஷனில் அலவுட். மற்ற எந்த ஹோம்ஒர்க்கும் வந்து டியூஷனில் செய்யக்கூடாது. அவங்க வீட்டில் போய் தான் செய்யணும். இப்போ சின்ன குழந்தைங்களை நீங்கள் டியூஷனுக்கு சேர்க்குறீங்க, பேரண்ட்ஸ் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்து அவங்க தூங்கிடுறாங்க மிஸ், நீங்கள் இங்கேயே எழுதுவீங்கன்னு சொன்னால் மட்டும்தான் நம்ம அந்த வேலையை செய்யணும். மற்றபடி படிக்கிறது, அவங்க ஒப்புவிக்கிறது, இந்த மாதிரி வேலை தான் டியூஷனில் இருக்கணும். அவங்க என்ன படித்து நம்மக்கிட்ட பைஹார்ட் பண்ணி சொல்கிறாங்களோ அதை உடனே அவங்க எழுதி காட்டணும். எழுதி காட்டும்போது அதை வந்து நான் கரெக்ட் பண்ண மாட்டேன், அவங்களையே தான் கரெக்ட் பண்ண சொல்லுவேன். அவங்களே கரெக்ட் பண்ணும்போது எங்கே மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கன்றது அவங்களுக்கு வந்து நல்லா தெரியும். அதை வந்து அண்டர்லைன் பண்ணிப்பாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த மிஸ்டேக்கை பண்ண மாட்டாங்க. அவங்க கரெக்ஷன் பண்ணி முடிச்சதும் திரும்பி அதை நான் வாங்கி ரீசெக் பண்ணுவேன். ரீசெக் பண்ணும்போது திரும்பி வந்து ஹைலைட் பண்ணி அவங்ககிட்ட சொல்லுவேன், நீ இந்த இடத்துல இங்கே இப்படி தப்பு பண்ணியிருக்க, இனிமேல் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். கம்பல்சரி என்னோடய டியூஷனில் எல்லாருமே இங்கிலீஷில் தான் பேசணும். அது ஒரு ரூல் மாதிரி நான் கொண்டு வந்திருந்தேன். கொஞ்சம் பேர் அதை ஃபாலோ பண்ணுவாங்க, கொஞ்சம் பேர் அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஆரம்பத்துலேயே அது ரொம்ப கஷ்டம்தான். கொஞ்சம் மெல்ல மெல்ல தான் குழந்தைங்களை வந்து நம்ம வழிக்கு கொண்டு வரணும். ஏன்னா ஸ்போக்கன் இங்கிலீஷ்ன்றது ஒரு மஸ்ட்டு. அவங்க வேலைக்கு போகும்போதுன்றது வந்து அவங்க சின்ன வயசுலேருந்தே அவங்க உணரணும்.
ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க ஸ்கூல் டைரி டெய்லி எடுத்துகிட்டு வரணும். அதை வந்து அந்த டியூஷன் மிஸ் வந்து செக் பண்ணி பார்க்கணும். அவங்க டீச்சர்ஸ் வந்து ஏதாவது கமெண்ட் எழுதியிருக்காங்களா, இவங்களை பற்றி ஹோம்ஒர்க் ஏதாவது செய்யலைன்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸை வர சொல்லியிருக்காங்களா, எல்லாமே நீங்கள் பார்க்கணும். பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து அவங்க எழுதி காட்டுறாங்க இல்லைங்களா, அப்போ நல்லா எழுதியிருந்தாங்கன்னா நம்ம அவங்களுக்கு ஸ்டார் போடணும். அதுக்கு வந்து நம்ம வந்து எல்லோ கலர் ஸ்கெட்ச் ஒன்று வாங்கி வச்சுக்கலாம். கொஞ்சம் பேட் பர்ஃபார்மன்ஸாக இருந்தால் நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லணும், ஆனால் பிளாக் ஸ்டார் போடக்கூடாது. அந்த எல்லோ ஸ்கெட்சில் வந்து கோல்டு ஸ்டார், நீ இந்த மந்த் எத்தனை கோல்டு ஸ்டார் வாங்குறேன்னு நான் பார்க்குறேன், அதுக்கு உனக்கு நான் கிஃப்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோம்னா இன்னும் ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும், குழந்தைங்க கொஞ்சம் நல்லா படிப்பாங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து நல்லா ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் மிஸ்ஸுக்கும் வந்து சில டிப்ஸ் இருக்குது. டியூஷன் மிஸ் எக்காரணத்தை கொண்டு வந்து குழந்தைங்களை விட்டுட்டு போகக்கூடாது. அவங்க ஹவுஸ் ஹோல்டு ஒர்க் பார்க்கக்கூடாது. வீட்டில் வந்து இருக்கிறவங்க வேறு யாரும் வந்து டிவி பார்க்கக்கூடாது. மிஸ் வந்து அடிக்கடி செல்ஃபோன் எடுத்து பேசக்கூடாது. செல்ஃபோன் எல்லாம் வந்து அவங்க கீழே வச்சுட்டு வந்துடணும். நல்ல வென்டிலேட்டட் பிளேஸில் தான் குழந்தைங்களுக்கு வந்து டியூஷன் எடுக்கணும். இந்த வென்டிலேஷன் இப்போ சில பேர் மாடியில் கூட எடுப்பாங்க, தப்பு கிடையாது. ஆனால் கொசுக்கடி இல்லாமல் பார்த்துக்கணும். வீட்டுக்குள்ளே எடுக்கிறதா இருந்தால் நல்ல டியூப்லைட் வெளிச்சம் இருக்கணும், குழந்தைங்களுக்கு ஃபேன் இருக்கணும். கண்டிப்பாக 2 hours வந்து டியூஷன் எடுக்கணும். இப்போ 5:30க்கு ஆரம்பித்தாங்கன்னா 7:30 வரைக்கும் டியூஷன் இருக்கணும். 6க்கு ஆரம்பித்தாங்கன்னா 8 o'clock வரைக்கும் இருக்கணும். இதே எக்ஸாம் டைமாக இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு half an hour extend பண்ணணும். ஏதோ சப்போஸ் மிஸ் வந்து ஏதாவது ஒரு நாள் லீவ் எடுத்தாங்க அப்படின்னா அவங்க எடுக்கிற அந்த லீவுக்கான அந்த நாளை வந்து சண்டே வந்து அவங்க எடுத்து காம்பன்சேட் பண்ணணும். எக்ஸாம் டைமில் கண்டிப்பாக சண்டேஸ் வந்து மிஸ் வந்து டியூஷன் எடுக்கணும். மற்ற டைம் இப்போ quarterly leave, half yearly leave இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா குழந்தைங்கள வர சொல்லிவிட்டு வேறு ஏதாவது ஒரு கிராஃப்ட் ஒர்க் மாதிரி அவங்களுக்கு சொல்லித்தரலாம். அதுக்கெல்லாம் வந்து தனியாக வந்து நம்ம ஃபீஸ் வாங்க வேணாம். குழந்தைங்களுக்கு வந்து ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். பப்ளிக் எக்ஸாமில் வந்து அவங்க நல்ல ஹேண்ட் ரைட்டிங் இருந்தால் தான், ரொம்ப எலிஜிபிளாக இருந்தால் தான் வந்து நல்லா வந்து கரெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். அதனால் ஹேண்ட் ரைட்டிங் வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம சைட்லேருந்து டியூஷன் மிஸ் தான் பார்க்கணும். ஒரு 4 லைன் நோட்டும் 2 லைன் நோட்டும் அவங்கள பேரண்ட்ஸை வாங்கி தர சொல்லணும். டெய்லி ஒரு பேஜ் வந்து கர்சிவ் ரைட்டிங் வந்து இங்கிலீஷில் அவங்களுக்கு எழுதி தரணும். அதே போல் தமிழ் அழகாக அந்த 2 லைன்ஸ்குள்ளே எப்படி எழுதுறதுன்னு சொல்லி ஒரு பேஜ் நம்ம பிகினிங்கில் எழுதி கொடுத்துடணும். இதே ஹையர் கிளாஸாக இருந்தால் அவங்களே இந்த பேஜில் வந்து இந்த பேராகிராஃபை எழுதிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை மிஸ் வந்து கண்டிப்பாக 2 டேஸ்க்கு ஒன்ஸ் கரெக்ட் பண்ணி வச்சிடணும். மிஸ் கரெக்ட் பண்ணி கொடுக்குற அந்த இதை பேரண்ட்ஸ் பார்த்துட்டு சைன் பண்ணி தரணும். சைன் பண்ணலைன்னா நீங்கள் வந்து பேரண்ட்ஸ்க்கு கால் பண்ணி நீங்கள் கேட்கணும், ஏங்க நீங்கள் டியூஷன் ஒர்க் இன்றைக்கி பார்க்கலையா, உங்கள் பையன் இந்த மாதிரி மார்க் வாங்கியிருக்கான், கொஞ்சம் தயவு செஞ்சு சைன் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் கிட்ட நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும். பிகினிங்கில் நான் ஒரு 10 to 15 ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளே தான் வந்து நான் டியூஷன் எடுத்துகிட்டு இருந்தேன். என்னோடய பொண்ணு பெரியவளாகி அவள் காலேஜுக்கு போக ஆரம்பித்ததும் அவள் வந்து ஒரு பேட்ச் எடுக்க ஆரம்பிச்சிட்டா. அப்போ தான் கொஞ்சம் 2 பேட்சாக வந்து நான் டியூஷன் எடுக்க ஆரம்பித்தேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் இது. என்ன என்னோடய tuition ஸ்டூடெண்ட்ஸ் விரும்புகிறது அப்படின்னா, ஸ்கூலில் எப்படி ஆனுவல் டே வந்து நடக்குமோ அதே போல் தான் நான் வந்து டியூஷன்லேயும் ஆனுவல் டே நடத்துவேன். அது வந்து ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டயே அவங்க விஷக்கே விட்டுடுவேன். ஏதாவது ஒரு டான்ஸ்க்கோ இல்லை அவங்க பாட்டு பாடுறதா இருந்தாலும் சரி, நாடகம் போடுறதா இருந்தாலும் சரி, வேறு கவிதை சொல்கிறதா இருந்தாலும் சரி, அவங்க விஷக்கே விட்டுட்டு tuition முடிஞ்சு அதுக்கு தனி டைம் அலாட் பண்ணுவேன். அந்த டைமில் அவங்க எல்லாருமே இங்கேயே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. நான் முன்னாடியே பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன், இன்றைக்கி ஹாஃப் அன் ஹவர் லேட்டாக வருவாங்க, இந்த மாதிரி ஆனுவல் டேக்கு வந்து ப்ராக்டிஸ் இங்கே பண்ணுறாங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன். எப்பயாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் பேரண்ட்ஸ் வந்து பிக்கப் பண்ணுறதுக்கு லேட் ஆனாங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸை தயவு செஞ்சு வெளியில் உட்கார வைக்காதீங்க, உங்கள் கூடயே ஹாலில் உட்கார வச்சுக்கோங்க. முடிஞ்சால் அவங்களுக்கு ஒரு கப் ஆஃப் காஃபியோ இல்லை நீங்கள் செய்கிற டிஃபனில் கொஞ்சமோ அந்த மாதிரியும் கொடுக்கலாம். நான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த மாதிரி தான் நான் செஞ்சுருக்கேன். சில சமயம் பேரண்ட்ஸ் எங்கேயாவது வெளியில் போயிருப்பாங்க, உடனே வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அந்த டைமில் வந்து குழந்தைங்கள நம்ம தான் பாதுகாப்பாக நம்ம பார்த்துக்கணும். இப்போ என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய தடவை இந்த மாதிரி ஆனுவல் டேலாம் கண்டக்ட் பண்ணி ஃபோட்டோஸ் எல்லாம் நான் எடுத்திருக்கேன். அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். அதை பார்த்துட்டு அப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இதுதான் வந்து என்னுடைய மலரும் நினைவுகள். உங்கள் மூலியமாக வந்து இன்றைக்கி எனக்கும் வந்து அந்த ஞாபகங்கள்லாம் ரொம்ப வந்துடுச்சு. என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன். கொஞ்சம் பேர் தான் இப்போ கான்டாக்டில் இருக்காங்க, மற்றவங்களாம் எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இந்த வீடியோ வேணால் பார்த்துட்டு அவங்க என்கிட்ட பேச ட்ரை பண்ணலாம். இன்னும் 1-2 பேர் வந்து வீட்டில் வந்து என்னை மீட் பண்ணிட்டு தான் போகிறாங்க. உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் மிஸ்ன்னு சொல்லும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
இந்த நான் மேக்ஸ் இதை பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ மேக்ஸ் வந்து டெய்லி கம்பல்சரி, ஆரம்பத்துலேருந்து டெய்லி ஒரு ரெண்டு ரெண்டு எக்ஸசைஸ் ஆகுது. ரெண்டு எக்ஸசைஸ்னால் அது பெரிய எக்ஸசைஸாக இருக்கக்கூடாது. அந்த எக்ஸசைஸில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 5 சம்ஸாவது குழந்தைங்கள டியூஷனில் செய்ய வைங்க. மேக்ஸ் ஹோம்ஒர்க் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து டியூஷனில் அலோவ் பண்ணலாம் அவங்களுக்கு. ஏன்னா மேக்ஸ் தெரியாது வீட்டுக்கு போனதுமே, அப்போ டவுட் வரும் அவங்களுக்கு. அதனால் எப்பயுமே மேக்ஸில் ஹோம்ஒர்க் இருந்தால் நீங்கள் டியூஷனில் அலோவ் பண்ணுங்கள். மற்ற ஹோம்ஒர்க் எதுவுமே நீங்கள் வந்து அலோவ் பண்ணாதீங்க. பசங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு ஃபீஸ் கொடுக்கல அப்படின்னா எல்லாருக்கும் முன்னால் அவங்கக்கிட்ட ஃபீஸ் கேட்காதீங்க. கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா நீங்கள் கால் பண்ணி அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட வந்து கேளுங்க. நீங்கள் இந்த மாதிரி இதுதான் என்னோட வந்து tuition எடுத்த அனுபவங்கள். இது போல் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் உங்கள்கிட்டயும் ரொம்ப அன்பாக இருப்பாங்க, ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து tuition வரத்துக்கு வந்து ஒரு பயமே இருக்காது. நான் பொதுவாக வந்து எல்கேஜி, யூகேஜி, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் இந்த ஸ்டூடெண்ட்ஸை நான் சேர்த்துக்க மாட்டேன். அதுக்கு மெயின் காரணம் வந்து எல்கேஜி, யூகேஜிலாம் ரொம்ப அழுதுகிட்டே இருப்பாங்க. அதனால் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆகும், அவங்களால படிக்க முடியாது. நம்ம காசுக்கு ஆசைப்பட்டுட்டு நம்ம குழந்தைங்களை சேர்த்துட்டோம்னா அவங்க கொஞ்சம் நேரம் அழுதுட்டு அப்படியே தூங்கி போயிடுவாங்க. அப்போ பேரண்ட்ஸ்க்கு வந்து நம்ம என்ன நம்ம பதில் சொல்ல முடியும்? டெய்லியுமே அவங்க தூங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அந்த குழந்தைங்களுக்கும் ஒரு ஃப்ரீடம் வேணும். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்பி டியூஷனுக்கு அனுப்புறது வந்து it's not advisable. அதனால் வந்து நான் பேரண்ட்ஸ்க்கும் நான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் வந்து உங்களுக்கு அந்த எல்கேஜி யூகேஜி போர்ஷன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தெரியும். நீங்கள் குழந்தைங்கள ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நீங்களே வீட்டில் சொல்லிக் கொடுங்க. அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் அவங்க படிக்கலை அப்படின்னா நீங்கள் டியூஷனுக்கு நீங்கள் அனுப்பலாம். இதுதான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.